நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்தே நம்ம கிட்ட வண்டி இருக்கு. நீங்கள் வண்டி வேணும்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. இன்ட்ரால பார்த்தீங்கன்னா எல்லா டைப் வேரியண்ட்டுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. We thirty இருக்குது, வி ஃபிஃப்டி இருக்குது, வி தேர்ட்டியில் ஏசி வண்டியும் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வி ஃபிஃப்டி எல்லா டைப்லையுமே வண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி இன்ட்ரால வேணும்னாலும் நம்மகிட்ட வாங்க, லோன் ஃபெசிலிட்டியோட வண்டி எடுத்துக்கலாம். நம்மகிட்ட டாடா ஏசியில் எல்லா வேரியண்ட் வண்டியுமே இருக்குது. டாடா ஏசியில் ஹெச்டிலேருந்து கோல்டுலேருந்து மெகா, மெகா எக்ஸலு, டிப்பிங் வண்டி கூட நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு டாடா ஏசியில் என்ன வேரியண்ட் வேணும்னாலும் நீங்கள் சீயோன் ஆட்டோ ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, எடுத்துக்கலாம். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா டிஐயில் பிக்கப்பில் எல்லா வேரியண்ட்டும் இருக்குது. நம்மகிட்ட டிஐ வண்டி இருக்குது, மேக்ஸ் ட்ரக் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் த்ரீ இருக்குது, சிட்டி பிக்கப் இருக்குது, எஃபி இருக்குது. அதே மாதிரி டூ பாயிண்ட் ஓ கூட நம்மகிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி வேணும்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். நம்மகிட்ட சின்ன டைப் லோடு வண்டி எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நம்ம கிட்ட மூணு வீலில் லோடு வண்டி எல்லா டைப்லையுமே நம்மகிட்ட வண்டி கிடைக்கும். த்ரீ வீலரில் லோடு வண்டி வேணும்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. ரெண்டாயிரத்தி இருபது மாடல் Tata Ace, வெறும் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டியோட பண்ணிக்கலாம். வணக்கம். இப்போ நீங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா சீயோன் ஆட்டோ கன்சல்டிங். இப்போ இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலத்தில் இருக்குது. சேலம்ல பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்துலேயே இருக்குது. உங்களுக்கு சின்ன டைப்பில் லோடு வண்டி ஏதாவது வேணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க. நம்மகிட்ட எல்லா டைப்லையுமே வண்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதோ அந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். எல்லாம் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்குமே இருக்குது. ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயிலேருந்து நம்மக்கிட்ட வண்டி ஸ்டார்டிங்கு. வண்டி வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், எல்லாம் பெஸ்ட்டு ப்ரைஸுக்கு பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா லோன் ஃபெசிலிட்டியோட எடுத்துக்கலாம். கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கை பணம் வச்சுட்டு எனக்கு வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டீங்கன்னா கூட நம்மக்கிட்ட வண்டி அவைலபிளாக இருக்குது. லோ பட்ஜெட்டில் இருந்து நம்மக்கிட்ட லேட்டஸ்ட் வரைக்கும் இருக்குது. இருபத்தி நாலு வரைக்குமே வண்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு என்ன டைப் லோடு வண்டி வேணும்னாலும் நீங்கள் ஸ்ட்ரைட்டாக சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வாங்க, வண்டி எடுத்துக்கலாம். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் தான் இருக்குது. நீங்கள் ஜங்ஷன் வந்துட்டு கால் பண்ணுங்கள். இதுலேயே ரெண்டு நம்பர் ஸ்க்ரோல் ஆகிட்டு இருக்கும். அந்த ரெண்டு நம்பருக்கு எந்த நம்பருக்கு வேணாலும் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு கைட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்மளது ஆஃபீஸ் டைம் வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒம்போதுலேருந்து ஆறு மணி வரைக்கும். சண்டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளது லீவு. மீதி எந்த டைம் கால் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா மட்டும் லோ பட்ஜெட்டில் வண்டி இருக்குது. ஒரு டூ வீலர் விலைக்கு நம்மக்கிட்ட லோடு வண்டி அவைலபிளாக இருக்குது. ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி தரோம். வேற யாருமே இந்த விலைக்கு தர மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அதுவும் ஒரு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸோட. அது ரெண்டு டயர் போட்டிருக்கு.
வண்டி இன்ஜின் எல்லாமே தெளிவாக இருக்குது. இவ்வளோ வேலை செஞ்சுமே வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு தரேன். கை பணம் கம்மியாக போ கையில் லோ பட்ஜெட்டில் வண்டி எடுக்கலாம்னு சொல்லி தேடிட்டு இருக்கீங்கன்னா இந்த மாதிரி வண்டி எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு பதிமூணு மாடல் வண்டி தரோம். பக்கத்து பார்த்தீங்கன்னா Ashok Leyland dost. எனக்கு லோ பட்ஜெட்டில் தோஸ்து வண்டி தேடுறேன்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எங்கேயும் போக வேணாம், சீயோன் ஆட்டோ கன்சல்டிங் வந்தீங்கன்னா போதும். ஏன்னா நம்மகிட்ட லோ பட்ஜெட்டில் தோஸ்து மட்டுமே ஒரு பத்து பாஞ்சு வண்டி பக்கம் இருக்குது. நீங்கள் வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டிக்கு ரெண்டு வண்டி பார்த்துட்டு அதில் ஒரு வண்டி நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு. ஒரு வருஷம் ஃபுல்லாக இன்சூரன்ஸ் பண்ணி கொடுத்துடலாம், ஒரு வருஷம் ஃபுல்லாக எஃப்சி பண்ணி கொடுத்துடலாம். டயர் எல்லாமே நீட்டாக இருக்கும். தொட்டி எல்லாம் பாருங்க நல்லா ஹெவியாகவே போட்டிருக்கு. வண்டிக்கு கண்டிஷனாகவே இருக்கும். நீங்கள் எடுத்து போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. இந்த வண்டியோட விலையை பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா. ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் Ashok Leyland dost வெறும் மூணு லட்ச ரூபாய்க்கு தரோம். இதுவும் நெகோஷியபிள் ப்ரைஸ்.
எவ்வளோ கட்டலாம் அந்த வண்டிக்கு?
கையில் ஒரு ஐம்பது ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மெகா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவில் இருக்குது. தொட்டி சைடு எங்களுக்கு பாருங்க நல்லா ஹெவியாக போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு ரெண்டு டயர் எல்லாமே நீட்டாக இருக்கும். வண்டி இன்ஜின் கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த வண்டிக்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட நீங்கள் பண்ண தேவையில்ல, எல்லாமே நம்ம பண்ணி வச்சுருக்கோம். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் லைனுக்கு ஓட்டலாம், அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் வரும். இவ்வளோ தெளிவான வண்டி யாருமே தர மாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து செக் பண்ணிட்டு கூட அந்த வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப்பு, பெரிய பிக்கப்பு. நிறைய பேர் வந்து பொலிரோவில் எனக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி கிடைக்குமான்னு சொல்லி தேடிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட பொலிரோவில் டிஐ இன்ஜினில் லோ பட்ஜெட்டில் வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினொன்று மாடல் வண்டி. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். வண்டிக்கு எந்த வேலையுமே நீங்கள் எடுத்துகிட்டு போய் செய்ய தேவையில்ல. ஒரு வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸு, டயர் நாலு டயர் புதுசு, தொட்டி புதுசு எல்லாமே பண்ணி உங்களுக்கு மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு தரலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் பெரிய பிக்கப் டிஐ இன்ஜினில் வண்டி வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Ashok Leyland dost ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் வண்டி. பதிமூணுலேயே நம்மகிட்ட ஒரு மூணு நாலு வண்டி இருக்குது. உங்களுக்கு லோ பட்ஜெட்டில் வண்டி வேணும்னா தோஸ்தில் வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். வண்டி எடுத்து நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. வண்டி பாருங்க எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. வெறும் மூணு லட்ச ரூபா தான் இதுவும் வரும். இதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, இதுவும் நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா எடுத்துக்கலாம். உங்களுக்கு என்ன வண்டி என்ன குவாலிட்டியில் வேணும்னு சொல்லுங்கள். நம்மகிட்ட எல்லா டைப்லேயும் வண்டி இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரி கேட்குறீங்களோ அதை ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு ஒரு கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Ashok Leyland தோஸ்தில் வந்து bada dost. இது வந்து ஐ த்ரீ மாடலு. ஐ த்ரீல வந்து எல்எஸ் டைப்பு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல், வெறும் ஒரே ஓனரில் ஓடின வண்டி தான் இது. வண்டியில் பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல. நீங்கள் எடுத்து போய் நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. எஃப்சி இருக்குது, இன்சூரன்ஸும் இருக்குது. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயராகவே போட்டிருக்கு. தொட்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். இதுக்கு கேரியர் எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி கேட்டாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஐ த்ரீ ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெறும் எட்டு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு தருது. இதுவும் நெகோஷியபிள் தான், இது ஃபிக்ஸட்லாம் கிடையாது, இது நெகோஷியபிள். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம்.
எவ்வளோ கட்டுற மாதிரி வரும்?
இதுக்கு கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கட்டினீங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாம்.
என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வேணும்?
ஆதார் வேணும், பேன் கார்டு வேணும், டிரைவிங் லைசன்ஸ் வேணும். இதெல்லாம் இருந்ததுன்னா லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த ஊராக இருந்தீங்கனாலும் சரி லோன் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அபே எக்ஸ்ட்ரா எல்டிஎக்ஸ் ப்ளஸ். இது வந்து பெரிய வண்டி உங்களுக்கு. எக்ஸ்ட்ரா எல்டிஎக்ஸ் ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலு, வெறும் ஒரே ஓனரில் தான் இருக்குது. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ். வண்டி கிலோமீட்டரே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான கிலோமீட்டர் ஓடினது தான். வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டாயிரம் கிலோமீட்டர் தான் மொத்தமாகவே ஓடி இருக்கும். தொட்டி எல்லாமே நீட்டாக இருக்கும். உங்களுக்கு மைலேஜ் அதிகமாக வர மாதிரி வண்டி வேணும், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கிற மாதிரி வண்டி வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி அபேல வண்டி எடுத்துக்கோங்க. வண்டி நல்லாயிருக்கும். வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள், வண்டி எடுத்துக்கலாம். இதுக்கு லோன் ஃபெசிலிட்டி கேட்டிங்கனாலும் தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி ரெடி பண்ணி கொடுக்கலாம்.
ரேட்டு
ரேட்டு வந்து இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் வரும். இது நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வண்டி பாருங்க, பிடிச்சிருக்குன்னா பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரா we thirty. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா காரில் தான் ஏசி வண்டி பார்த்துட்டு இருப்பீங்க. நம்மக்கிட்ட லோடு வண்டியிலே ஏசி வண்டி அவைலபிளாக இருக்குது. லோடு வண்டியிலே ஏசி வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கும் தரோம். அதே மாதிரி இன்ட்ரா we thirty இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலு. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. ரெண்டு நாலு டயர் வந்து புதுசு போட்டிருக்கு. இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல, பக்கா கண்டிஷனில் இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா சொல்லுது. ஏசியோடைய வெறும் ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபா. அதுவும் லோன் ஃபெசிலிட்டியும் பண்ணிக்கலாம். கையில் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சரி. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு. எனக்கு இந்த பட்டர்ஃப்ளை டைப்பில் லேட்டஸ்ட் டைப் வண்டி வேணும் அப்படின்னு சொல்லி தேடினீங்கன்னா நம்மகிட்ட பட்டர்ஃப்ளை டைப்லேயும் வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, வெறும் சிங்கிள் ஓனர் வண்டி, எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. தொட்டி பாருங்க, எல்லாமே புது தொட்டி, சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. மதுரை டைப்ல இருந்து வரீங்க, எனக்கு அந்த டைப்பு திருச்சி டைப்பு அந்த மாதிரில வேணும் அப்படின்னா நம்மகிட்ட அதுலேயும் அவைலபிளாக இருக்குது. இல்லை எனக்கு இதே வண்டிக்கு எனக்கு வேற தொட்டி வேணும்னு கேட்டிங்கனாலும் அதுவும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ஏன்னா நம்மகிட்ட ஓன் ஒர்க் ஷாப் இருக்கனால. இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்ச ரூபா வரும். கையில் ஒரு பத்தாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம்.
வெறும் பத்தாயிரம் கை பண்ணுவாங்கண்ணா.
பத்தாயிரம் ரூபா கை போட்டிங்கன்னா மீதியில் வண்டி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பொலிரோ பிக்கப் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் வண்டி. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஐயில் வண்டி தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்மகிட்ட டிஐயில் வண்டி அவைலபிளாக இருக்குது. இது வந்து பொலிரோ பிக்கப் டிஐ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். தொட்டியெல்லாம் ஹெவியாக போட்டிருக்கு. ரெண்டு டயர் பார்த்தீங்கன்னா புது டயராகவே போட்டிருக்கு. இந்த வண்டிக்கு தமிழ்நாடுக்குள்ளே எங்கேருந்து வந்தீங்கனாலும் லோன் ஃபெசிலிட்டி வேணும்னா அதுவும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா வருது. இது எதுவுமே ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாது, எல்லாம் நெகோசியபிள் ப்ரைஸு. வண்டி பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸுக்கு பண்ணி கொடுக்கலாம். வந்து பாருங்க உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இன்ஜின்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும், செக் பண்ணி பார்த்துட்டு நம்மகிட்ட வண்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace கோல்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி. வெறும் சிங்கிள் ஓனரில் ஓடின வண்டி. தொட்டி சைடு ஆங்கிள்லாம் புதுசாக போட்டிருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே வண்டியில் இருக்குது. வண்டி நீங்கள் எடுத்து நீங்கள் எதுவுமே செய்ய தேவையில்ல. வண்டி எடுத்தீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு வண்டி எடுத்து ஓட்டிக்கலாம். கையில் வெறும் பத்தாயிரம் ரூபா கை பணம் இருந்துச்சுன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட விலையே பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். இவ்வளோ கம்மியான விலைக்கு யாருமே தரமாட்டாங்க. நீங்கள் செக் பண்ணி வெளியே விசாரிச்சதுக்கு அப்புறம் கூட வண்டி நம்மகிட்ட வந்து எடுத்துக்கலாம்.
எந்த வருஷம் வண்டி இது?
இது இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி, வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா தான் வரும். வந்து பாருங்க, பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்க, பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
இந்த வண்டி புது வண்டி என்ன ரேட் வரும்?
புதுசெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ரூபாய் கிட்ட வந்துடும்.
சைடு ஆங்கிள் தொட்டியெல்லாம் போட்டால்
சைடு ஆங்கிள் எல்லாம் போட்டிங்கன்னா ஒரு எட்டு எட்டே கால் சம்திங் வரும் உங்களுக்கு. அதோட ரொம்ப கம்மியாகவே தராங்க பாருங்க.
ஸோ பாதி விலை தான் வருது இல்லையா?
எல்லாம் ஓகே ஓகே ஸ்டிக்கரோடய எல்லா வண்டியுமே இருக்கும்.
புது புது வண்டியை கம்பேர் பண்ணும்போது பாதி விலை தான் வருது.
ஆமாம், பாதி விலை தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மே டிப்பிங் வண்டி. டிப்பிங்கில் நிறைய பேர் சின்ன பட்ஜெட் சின்ன வண்டியில் டிப்பிங் தேடிட்டு இருப்பீங்க. நம்மகிட்ட சின்ன பட்ஜெட்லேயே டிப்பிங் வண்டி இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. உங்களுக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலைக்கு தருது. வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு டிப்பிங்கோடையே தருது. வண்டிக்கு டயர்லேருந்து எல்லாமே போட்டிருக்கு. லோன் ஃபெசிலிட்டி வேணாலும் ரெடி பண்ணி கொடுக்கலாம் இந்த வண்டிக்கு. பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடல் வண்டி. இதுக்கு பார்த்தீங்கன்னா கேரியர் இல்லைன்னு சொல்லி நீங்கள் இது பண்ணுவோம். புதுசாக கேரியர் எல்லாமே போட்டு கொடுத்துருவோம். புது தொட்டி சைடு ஆங்கிள் போட்டிருக்கு. இது பாருங்க, எல்லாம் ஓகே ஸ்டிக்கரோடய இருக்கும். இந்த வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே புதுசாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா தான் வரும். கையில் வெறும் பத்தாயிரம் ரூபா கை பணம் போட்டிங்கன்னா இந்த வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் செக்கப் எல்லாமே உங்களுக்கு ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுத்துடலாம். வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தாலும் சொல்லுங்கள், அதையும் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா Tata Ace கோல்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இருபது மாடல் வண்டி. வண்டியில் எந்த வேலையுமே கிடையாது. பாருங்க, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபது மாடல் மாதிரியே இருக்காது. லேட்டஸ்ட் டைப்லேயே வண்டி இருக்கும். வண்டி எடுத்து நீங்கள் எந்த வேலையுமே செய்ய தேவையில்ல. எஃப்சி ஒரு எஃப்சி ரெண்டு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இதுக்கு புதுசாக பண்ணியிருக்கு. ஜென்ரல் செக்கப்லேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துருக்கேன். வண்டி விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா தான் இந்த வண்டியே வரும். ரொம்ப கம்மியாக தரேன். நாலு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய்க்கு இருபது மாடல் தரேன். நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா இன்ட்ரால வி ஃபிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ ரெண்டு மாடலு. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெளிவாக இருக்கும். வண்டி நீங்கள் பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டியை எடுத்தீங்கன்னா நீங்கள் எந்த வேலையுமே நீங்கள் செய்ய தேவையில்ல, பக்கா கண்டிஷனில் இருக்கும். பாருங்கள், தொட்டி எல்லாமே ஹெவியாக போட்டிருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சிலேருந்து இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே இருக்கும். ரெண்டு டயர் புதுசு, இன்ஜின் கியர் பாக்ஸ் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப கம்மியான விலை. வெளியே விசாரித்து பார்த்துட்டு கூட இங்கே வாங்க. லோன் ஃபெசிலிட்டியும் கேட்டிங்கன்னா பண்ணி கொடுத்துடலாம். வெறும் ஆறு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டி தரோம்.